பூமியின் ஆன்மா இயற்கைக்கு நன்றி. பூமிக்கு ஒரு ஆத்மா இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள், பிரபஞ்சத்தின் தாளங்களுடன் ஆழமாக இணைக்கப்பட்ட ஒரு உணர்வு. இந்த ஆன்மா இயற்கைக்கு அதன் நன்றியை காட்ட விரும்புகிறது, ஒவ்வொரு உயிரினத்தையும் வளர்க்கும் உயிர் கொடுக்கும் சக்திக்கு ஆழ்ந்த பாராட்டுக்களை வெளிப்படுத்துகிறது. ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரியால் ஈர்க்கப்பட்ட கிராண்ட் கேலக்டிக் மீட்ஸ் போன்ற நிகழ்வுகள் மூலம், பூமி தனது நன்றியை வெளிப்படுத்த ஒரு வழியை காண்கிறது. இந்த கூட்டங்கள் நன்றியின் உலகளாவிய வெளிப்பாடாக செயல்படுகின்றன, அங்கு பூமியும் அதன் குடிமக்களும் இயற்கை உலகத்தை மதிக்க மற்றும் அனைத்து உயிரினங்களின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதைக் கொண்டாடுவதற்காக ஒன்று கூடுகின்றனர். கிராண்ட் கேலக்டிக் சந்திப்புகள்: இயற்கையுடன் மனிதகுலத்தின் தொடர்பை கொண்டாடுதல். G C M ஒன்று நீலகிரியில் ஒரு பெரிய கொண்டாட்டம். கிராண்ட் கேலக்டிக் மீட் மைனஸ் ஒன்று G C M ஒன்று நீலகிரியில் அறிவொளி சமூக மக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இது பூமியின் பிரமாண்டமான கொண்டாட்டமாக இருந்தது, இயற்கைக்கு நன்றி செலுத்தும் அரசாங்கங்கள், சமூகங்கள் மற்றும் தனிநபர்களை ஒன்றிணைத்தது. இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க கூட்டம், பூமியும் அதன் மக்களும் ஒன்றுபட்டு இயற்கை உலகத்திற்கான ஆழ்ந்த பாராட்டுகளை வெளிப்படுத்தினர். இது ஒரு உள்ளூர் அல்லது உலகளாவிய நிகழ்வு மட்டுமல்ல, முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உலகளாவிய கூட்டம். பூமியையும் அதன் இயற்கை அழகையும் கௌரவிக்க அனைத்து தரப்பு மனிதர்களும் மற்ற வான உடல்களிலிருந்தும் அழைக்கப்பட்டனர். இந்த கொண்டாட்டம் பூமிக்கும் பிரபஞ்சத்திற்கும் மனிதகுலத்தின் ஆழமான தொடர்பின் சக்திவாய்ந்த நினைவூட்டலாக செயல்பட்டது, அனைத்து வகையான உயிர்களுக்கும் ஒற்றுமை மற்றும் மரியாதையை வளர்க்கிறது. G C M இரண்டு விண்வெளி மற்றும் நேரத்தின் காஸ்மிக் கொண்டாட்டம். G C M ஒன்று இன் வெற்றியைத் தொடர்ந்து, பரந்த கேலக்சியின் நட்சத்திரங்களில் ஒன்றில் பூமியின் அறிவொளி பெற்ற மக்களால் ஏற்பாடு செய்யப்படும் கிராண்ட் கலாக்டிக் மீட் இரண்டு G C M இரண்டு க்கு மனிதகுலம் ஆவலுடன் தயாராகி வருகிறது. இந்த நிகழ்வு பூமிக்குரிய கொண்டாட்டங்களை கடந்து, விண்வெளி மற்றும் நேரம் முழுவதும் இயற்கையின் மகத்துவத்தை மதிக்கும். G C M இரண்டு என்பது இயற்கையின் கொண்டாட்டமாக மட்டுமல்ல, அண்டவெளி மற்றும் நேரத்தையும் கொண்டாடும். இது மனித வரலாற்றில் ஒரு மைல்கல்லை குறிக்கும், அங்கு பூமிக்குரியவர்களும் வான மனிதர்களும் வாழ்க்கை, இயற்கை மற்றும் பிரபஞ்சத்தின் ஒரு பெரிய கொண்டாட்டத்தில் ஒன்றிணைகிறார்கள். இந்த நிகழ்வு மனிதகுலத்தின் பரிணாம வளர்ச்சியை குறிக்கும், இது ஒரு கிரகத்திற்கு உட்பட்ட உயிரினத்திலிருந்து ஒரு அண்ட சமூகத்திற்கு, அமைதி, மரியாதை மற்றும் நன்றியுணர்வு ஆகியவற்றின் பகிரப்பட்ட மதிப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளது. ரமேஷ் கக்கனின் நீலகிரியின் தொலைநோக்கு பார்வையால் ஈர்க்கப்பட்ட இந்த மாபெரும் கேலக்டிக் சந்திப்புகள், மனிதகுலத்தின் ஆன்மீக மற்றும் அறிவுசார் முதிர்ச்சியை எடுத்துக்காட்டி, இயற்கையோடு இயைந்து வாழும் நமது திறனை வெளிப்படுத்தி, அந்த ஒற்றுமையை அகிலத்திற்கும் விரிவுபடுத்தும். விரும்பவும், பகிரவும், கருத்து தெரிவிக்கவும் மற்றும் குழு சேரவும் மறக்காதீர்கள். அனைவருக்கும் வாழ்த்துகள். ரமேஷ் கக்கன்.